Welcome to RapidMinds Tamil channel. தமிழகத்தில் அரசு மேல்நிலை மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளில் கணினி ஆய்வகங்கள், இந்த ஹைடெக் லேபுகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஸோ அதற்கு கணினி ஆசிரியர்களையே நியமிக்க வேண்டும் என கோரிக்கை தலைமை ஆசிரியர்கள் சங்கம் வலியுறுத்தல். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தை பொறுத்தவரையில் கணிப்பொறி ஆசிரியர்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர்ஸை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா U G graduates, so B S C B C A முடிச்சுட்டு பிஎட் படித்தவங்களுக்கான பணி வாய்ப்புகள்ன்றது இதுவரையிலுமே வழங்கப்படவில்லை. டெட்டுக்குமே எலிஜிபிள் இல்லாத சூழ்நிலை தான் இருக்குது. அதே போல் பிஜிடிஆர்பி, அந்த டிஆர்பி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் எக்ஸாமினேஷனும் பார்த்திங்கன்னா எப்பொழுது தான் ஒரு முறை தான் நடத்தப்படுகிறது. ஸோ அதால் அதுலேயுமே வந்து குறைவான எண்ணிக்கை ஆசிரியர்களே நியமிக்கப்படுகிறார்கள். ஸோ இதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஹைடெக் லேபுகளுக்கு கணினி ஆசிரியர்களும் நியமிக்க வேண்டும் என கோரிக்கையும் எழுந்துள்ளது. அது குறித்த செய்தியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆசிரியர்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் செயல்படும் அனைத்து ஹைடெக் லேப்களிலும் கணினி ஆசிரியர்கள் நியமிக்க வேண்டும் என தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சங்க மாநில தலைவர் அன்பரசன் தெரிவித்தார். தமிழகத்தில் அரசு உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் அறிவியல் ஆய்வகங்கள் உள்ளன. மாணவர் நலன் கருதி ஆய்வக உதவியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். பிப்ரவரி ஒன்றில் பொதுத் தேர்வு மாணவர்களுக்கான செய்முறை பயிற்சி தேர்வுகள் துவங்க உள்ளன. ஆனால் தற்போது நூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு ஒரு ஆய்வக உதவியாளர் என்ற அடிப்படையில் ஆய்வக உதவியாளர்களுக்கு பணியிட மாற்றம் செய்ய முயற்சி நடைபெறுகிறது. இதனால் நூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு குறைவாக உள்ள பள்ளிகளில் ஆய்வக உதவியாளர் இல்லாத நிலை ஏற்படும். இந்த நடவடிக்கை கல்வித்துறை கைவிட வேண்டும் எனவும், அனைத்து அரசு பள்ளி ஹைடெக் லேப்களிலும் இன்டர்நெட் வசதிக்கு பிஎஸ்என்எல்லின் இணைப்பு பெற வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டு விடப்பட்டது வரவேற்கத்தக்கது எனவும், ஆனால் கிராமப்புற பள்ளிகளில் பிஎஸ்என்எல் நெட் வசதி பெரும்பாலும் கிடைப்பதில்லை. எனவே கிடைக்கும் நெட்வொர்க் வசதியை பயன்படுத்தி கொள்ள அனுமதிக்க வேண்டும். அனைத்து ஹைடெக் லேப்களிலும் ஒரு கணினி ஆசிரியர் நியமிக்க வேண்டும் எனவும், அரசு பள்ளிகளுக்கு தூய்மை பணியாளர்கள், இரவு காவலர்களை நியமிக்க வேண்டும். அரசு உயர்நிலை பள்ளிகளில் எண்பது சதவீதம் உடற்கல்வி ஆசிரியர்கள் பற்றாக்குறை உள்ளது. விரைவில் அதை நிரப்ப வேண்டும். காலாண்டு அரையாண்டு தேர்வுகளில் மாவட்ட அளவில் வினாத்தாள் தயாரிப்பதன் மூலம் மாணவர்களிடம் கோடிக்கணக்கில் பணம் வசூலிக்கப்படுவதாக புகார் எழுகிறது.
இயக்குநரும் உத்தரவிட்டாலும் சிஇஓக்கள் மாவட்ட அளவிலான வினாத்தாள்களையே பின்பற்றி முடிவை எடுக்கின்றனர். எனவே இனிமேல் மா மாநில மாவட்டம் என எந்த வினாத்தாள் முறையும் பின்பற்ற வேண்டும் என்ற தெளிவான அறிவிப்பை இயக்குனர் வெளியிட வேண்டும் எனவும் முன்னாள் மாநில தலைமை தலைவர்கள் சாமி சத்தியமூர்த்தி, பீட்டர் ராஜாவுடன் இருந்தனர் எனவும் செய்தி என்றது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அதால் கணினி ஆசிரியர்களை கட்டாயமாக ஹைடெக் லேபுகளுக்கு நியமிக்க வேண்டும் என்றுதான் சங்கத்தினுடைய வலியுறுத்தலாக இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. ஆசிரியர்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.